இருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் மற்றும் நான் இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய ரத்தமான ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை வந்து நான் இப்போ நிறையா மேடை பார்த்துருக்கேன் இப்போ சின்ன வயசுலேருந்து. அது வந்து நம்மளுடைய திறமைக்கு சில மேடை அந்த மாதிரி சினிமா இல்லை ஸ்கூல் அந்த மாதிரி மேடை. பட் இந்த ஒரு மேடை வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு மனசார ஒரு ஸ்பெஷலான ஒரு மேடையாக கருதுகிறேன் நான். இது வந்து ஒரு பாராட்டு அப்படின்றத விட எனக்கு வந்து இதில் வந்து நானும் வந்து ஒரு எனக்கும் ஒரு இடம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா பெரியார் அவர் பற்றி சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மதம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கூட ஒரு 100 பேஜில் சம்திங் படிக்கணும். ஒரு புக்கு படித்தா தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியும். பட் பெரியார் ஐயா பற்றி படிக்கணுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், கடவுளை மற மனிதனை நினை, அவ்வளோதான். முதல்ல ஒரு மனுஷனாக உனக்கு ஒரு மனிதனே புரிஞ்சிக்க முடியலன்னா அதுக்கப்புறம் உனக்கு எப்படி கடவுள் பற்றி புரியும்? ஸோ அண்ட் எப்போவுமே எல்லாருமே என்கிட்ட ஒரு விஷயம் கேட்பாங்க, அது எப்படிங்க வந்து இவ்வளோ பேர் சினிமாவில் இருக்கும்போது மனசில் பட்டதை பேசிடுறீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி வருது, அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஒன்று என்னென்னா, அந்த தன்னம்பிக்கைக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா டிஆர் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேணால் மனசில் இப்போ நம்ம வந்து நினச்சது வந்து பேசலாம், அது வந்து எப்படி வேணால் வந்து இதுவாகட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது பெரியார் தான். அதனால தான் என்னால் அப்படி பேச முடியுது. ஏன்னா முதல்ல நம்ம நம்மளாக இருக்கணும், அதை வந்து நம்ம செய்யணுன்றது. அண்ட் ரெண்டாவது ஒரு பெண் விடுதலையாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு ஆண்மகனாக பெண்களுக்கு பேசினாருன்றதுல வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. இப்படி இப்படி சொல்லணும்னா நிறையா இருக்குது. எனக்கு என்னென்னா, நம்ம எல்லாரும் வந்து எதை வேணால் சார்ந்திருக்கலாம், எப்படி வேணால் நம்ம எல்லாரும் பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் உணர்வால் என்றைக்குமே நம்ம ஒன்றா தான் இருக்கணும், பிரிஞ்சு இருக்கவே கூடாது. அதுக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த பாடல் பண்ணும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கண்டிப்பாக அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு அந்த ஊக்கம் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து இல்லை அவரோட இதை கொண்டு போய் நம்ம சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அப்போது நம்ம அதுக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்போ அதுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதை கண்டிப்பாக நான் செய்யாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் செய்யணுன்றதுக்காக தான் இந்த பாட்டை நான் பாடினேன். அண்ட் எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இது பெரியார் பாட்டுன்னு போடல, பெரியார் குத்துன்னு போட்டோம். ஏன்னா அவர் பேசுனது பேச்சு இல்லை, குத்து, அடி. ஒரு ஒரு பேச்சும் அடி மாதிரி விழும். ஸோ அது குத்தாக தான் இருக்க முடியுமே தவிர அது பாடலாக இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் பெரியார் குத்துன்னு வச்சோம். ஸோ இந்த பாட்டு வந்து ரீச் ஆனதுக்கு வந்து நான் பாடினதுனால தெரிஞ்சு கிடையவே கிடையாது, நான் ஒன்றுமே கிடையாது. அது பெரியாருன்ற ஒரே ஒரு மனுஷன் தான் அதுக்கு காரணம். அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே உழைச்சிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு இந்த ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கு, ஐயா முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே என்ன சொல்றது தெரியல. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அந்த ஏ ராசா ஒரே ஒரு தடவை.
ஏன் ராசா இந்த பிரச்சனை?
எஸ்டிஆருக்கு பெரியார் திடல் புதிதல்ல, திராவிட இயக்க மேடை புதிதல்ல, பிறந்தது முதல் கருப்பு சிவப்போடு வளர்த்த.